நீங்க போயிருப்பீங்க, நான் வரல.
ஆமாம், நாங்கள் நீ நிறையா கொடுத்து நீ போயிருப்ப, நாங்கள் வரல. அன்னைக்கு நாங்கள் வந்துட்டோம்.
ஐயா ஐயா முருகா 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 முருகா.
மேலே தூக்கி போடுங்கப்பா. என்ன பாருங்க.
ஏழு ஏழு 50 60 70 வெறும் 70 70 70 எஸ் முறை அடிக்க இப்ப
ராகுல்.
ஏழு வெறும் 150 60 70 170 170 170 பேர் நடிக்க. ஏழு பேர் 150 60 160 150 150 எஸ் முறை அடிக்க.
அடுத்து லானா ராமசாமி 2.
ஏழு பேர் 100 பேர் 100 பேர் 100 ரூபா 100 ரூபா ரொக்கம் வாங்கிக்காங்க. ஏழு பேர் 100 ரூபா வேறு 100. ஏழு பேர் 80 வேறு 80 70 70 எஸ் முறை அடிக்க.
அடுத்து மூணாம் ராமே 2.
ஏழு பேர் 100 10 20 30 130. சீராமே. ஏழு 110 110 110 100 ரூபா 100 ரூபா எஸ் முறை அடிக்க. ஏழு ஏழு 50 60 60 ரூபா எஸ் முறைங்க.
எப்பா ஓபிஆர் 1 2 பேர் போல.
இதா இருக்குல்ல, அதானே இதா இருக்குல்ல. ஏழு ஏழு 50 60 70 70 ரூபா பொண்ணு தேவைக்க. ஏழு பேர் 100 ரூபா வெறும் 100 வெறும் 100 10 110 ரொக்கம் வைங்க.
அடுத்து போதுராசா 2.
ஏழு அதே ஏழு 100 வெறும் 100 ரூபா வெறும் 100 வெறும் 100 ரூபா வெறும் 100. ஏழு 80 80 80 ரூபா பாண்டிச்சேரி 1. ஏழு வெறும் 100 வெறும் 100 ரூபா. ஏழு 90 90 ரூபா பாண்டிச்சேரிக்கு.
அடுத்து ஆனா பால் 1.
ஏழு வெறும் 100 10 20 30 40 50 150. என்னக்கா அந்த ரைட் கழுவிப்பா. 150 150 பிஆர் அளிக்க.
6 ராசிக்கும் 1.
ஏழு ஏழு 50 60 70 80 80 80 எஸ் முருகன்.
அடுத்து டி அழகர் 1.
ஏழு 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 80 80 80 80 ரூபா சேனா சாந்தி அடிக்க. பேச மாட்டேன் நீ.
அடுத்து பொன்னம்மாள் ஒன்று.
ஏழு பேர் 250, 250, 60, 270, 300, 300, 300, 300. என்ன ஒரு சேனா சாந்தி.
அடுத்து ஏ ஒச்சு 3.
ஏழு கேளு வெறும் 100, 10, 110, 110, 110. ஏழு பேர் 100 ரூபா, 100 ரூபா. கீழே கூடவா? ஏழு 100, 100 ரூபா. பிஏ பிஏ விட்டுட்டு. கேளு கேளு 50, 60, 70, 80, 80, 80, 90, 90 ரூபா. பிஏ அளிக்க. அப்படி இது மூணு ஒன்றுப்பா. 50, 160, 70, 170, 170 கேளுப்பா.
அடுத்து ஜெயக்கொடி 1.
கேளு கேளு 50, 60, 70, 70, 60, 60 ரூபா பி அளிக்க.
எத்தனை கிலோ?
250.